Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த மழை நேரத்துக்கு ஏற்ற காரசாரமான ஒரு ரசம் தான். மிளகு ரெண்டு ஸ்பூன், ஜீரகம் ரெண்டு ஸ்பூன், சோம்பு ஒரு அரை ஸ்பூன், கடுகு கால் ஸ்பூன் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா கொர கொரன்னு இடித்து எடுத்துக்கலாம். பூண்டு ஒரு அஞ்சு பல், ஒரு பச்சை மிளகா, நாலு சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இடிச்சிக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது சளி பிடிச்சிருந்தா கூட இறக்கி விட்டுரும். இந்த ரசம் இந்த மழை நேரத்தில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப எதமாக இருக்கும். எலுமிச்சை பழ அளவுக்கு புளியை ஊற வச்சுருக்கிறேன். புளியையும் நம்ம கரைச்சி விட்டுக்கலாம். புளியை போட்டு ரொம்ப கரைச்சி எடுக்கக்கூடாது, ரசம் கடுத்த மாதிரி ஆயிரும். கொஞ்சம் மெதமாகவே கரைச்சி எடுத்துக்கிறேன். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். ஒரு தக்காளி பழத்தை எடுத்து தக்காளி நல்லா இதோட நம்ம மசிச்சு விட்டுக்கணும். புளி கொஞ்சம் புளிப்பாக இருந்துச்சுன்னா தண்ணியும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மல்லியிலையும் கொஞ்சமாக கட் பண்ணி ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். எந்த அளவுக்கு நம்ம மசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு தக்காளியை திட்டு திட்டாக இல்லாமல் நல்லா மசிச்சு விட்டுக்கணும். மழை நேரத்தில் தொண்டெல்லாம் கரகரன்னு இருக்கும், சளி பிடிக்கும். நம்ம இந்த தக்காளி மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து ரசத்தை சூப்பு மாதிரி எடுத்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது தான் ரசம். நல்லா சுட சுட ஒயிட் சாதத்தோடு வச்சு சாப்பிடும் போது நமக்கு செரிமான பிரச்சனையும் சீக்கிரத்தில் சரியாயிரும். இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச பிறகு இப்போ தாளிப்புக்கு தான் ரெடி பண்ண போகிறோம். இடித்து வச்சுருந்ததையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். மண் பாத்திரத்தில் ரசம் வச்சா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெயில் தாளித்து பாருங்கள். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு கடுகு போட்டு கடுகு வெடித்ததும் அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு வத்தலை கிள்ளி போட்டுக்கிறேன். கருவேப்பிலையும் போட்டு நல்லா தாளித்து விட்டுக்கலாம். இப்போது நம்ம மிளகு ஜீரகம் எல்லாம் இடித்து வச்சுருந்தோம், அதை ஆட் பண்ண போகிறோம். கால் ஸ்பூன் அளவுக்கு காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கடைசியில் தான் நம்ம காயத்தூள் ஆட் பண்ணி லைட்டாக கிளறி விட்டுட்டு நம்ம இடித்து வச்சுருந்த ஆட் பண்ண போகிறோம். இது எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் மட்டும் நம்ம அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கி வந்த பிறகு நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி கரைசலை உள்ளே ஆட் பண்ணி விட்டுற வேண்டியதுதான். ஆட் பண்ணி ரசம் ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாது. லைட்டாக நுரைச்சி வரும்போதே நம்ம ஆஃப் பண்ணிடணும். மண் சட்டியில் சூடு இருந்துகிட்டே இருக்கும். அதனால் ஓரளவு சுற்றி கொதிக்க ஆரம்பிக்கும் போதே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுட்டோம்னா அந்த சூட்லேயே ரசம் நமக்கு கொதித்து ரெடி ஆயிரும். நல்ல மணக்க மணக்க சூப்பரான ஒரு thakkali rasam ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போது கொஞ்சம் நுர விட்டு வரப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறதும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.